ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட், வணக்கம். அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், இப்போதைக்கு நல்லா இல்லை. குறைஞ்சபட்சம் போன மந்த்லேருந்து இந்த மாதம் வரைக்கும் அந்த ஹாஸ்பிட்டல் வீடு ஹாஸ்பிட்டல் வீடு இப்படி தான் அலைஞ்சிட்ருக்கேன். இந்த வீடியோ எதுக்காக இன்னைக்கு உங்களுக்கு பதிவு பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பட்ட கஷ்டங்கள் உங்கள் யாருக்கும் வரக்கூடாது, இல்லை இந்த கஷ்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். நம்ம சாதாரணமாக kidney யில் ஒரு கல் இருக்குன்னா வாழைத்தண்டு சாறு குடித்தா சரியாயிடும், நெறிஞ்ச முள் குடித்தா சரியாயிடும்னு சாதாரணமாக சொல்கிறோம். குடித்தா சரியாகும். அது எந்த லெவல்லேருந்து எந்த சைஸ் கல் இருந்தால் குடிக்கலான்றதுக்கு ஒரு லிமிட் இருக்குது. அதையும் நம்ம கவனிக்காமல் விட்டால் என்னென்னலாம் தொந்தரவு வந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் அனுபவிச்சுட்டேன். இந்த 2 மாதமாக ஹாஸ்பிட்டல் வீட்டுக்கும் அனுபவிச்சுட்டு தான் இருக்கேன். இன்னும் அந்த வலி வேதனை பார்க்க தான் மேலோட்டமாக இருக்கேன். உள்ளுக்குள்ளே அவ்வளோ பெயின், அவ்வளோ டேப்லெட்டு, அவ்வளோ ஸ்கேனு, சிடி ஸ்கேனு, அது இது இன்ன வரலையும் அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்கேன். எதுக்காக சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்கேன் பண்ணேன். 24 mm சென்டிமீட்டர் அளவுக்கு இருக்குது. இது உடனடியாக ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணுன்ட்டாங்க. என்னது 24 mm? எனக்கு வலியே இல்லையா? kidney க்குள்ளே கல் இருக்கும்போது வலி இருக்காது, அந்த டியூபுக்குள்ளே இருந்தால் மட்டும் வலி வரும்னு சொல்லியிருந்தாங்க. போயிட்டு பார்த்தா நார்மலாக யூரின் வழியாக எடுக்க முடியாது, பெரிய ஆப்ரேஷன், இங்கே லேப்டாஸ்கோப் மூலிமா இங்கே பின்னாடி வந்து ஹோல்ஸ் போட்டு தான் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இந்த பின் சைடு ஹோல்ஸ் போட்டு கல்லை வந்து உடைச்சாங்க. உடைச்சிட்டு உள்ளே வந்து ஒரு ஸ்டென்ட்டு வச்சாங்க. அது ஸ்டென்ட்டு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கேட்டாங்க ஸ்டென்ட்டுனா என்ன அப்படின்னு. என்னோட வயிற்றுக்குள்ளே இங்கே பாருங்க, இதுக்கு பேர் தான் ஒரு ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கும், இது பேர் ஸ்டென்ட்டு. தெரியுதுங்களா? இங்கே kidney யிலேருந்து யூரின் பை வரைக்கும் வச்சுருக்காங்க. இது வந்து வச்சு எனக்கு குறைஞ்சபட்சம் ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு. இன்னமும் என்னோட வயிற்றுக்குள்ளே தான் இருக்குது. ஏன்னா யூரின் வந்து அந்த கல் உடைக்கும் போது சின்ன சின்ன துண்டு துண்டாலாம் இருக்குமா, கிளியராக எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அது ஒரு மாதத்துக்கு இருந்தால் தான் அது ரெகுலராக யூரின் போகும்போது அந்த தூள்லாம் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சில பேருக்கு 2 வாரத்தில் எடுத்துறாங்க, சில பேர் 3 வாரத்தில் எடுத்துடுறாங்களாம். ஆனால் எனக்கு வார வாரம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு தான் இருக்கேன். இன்றைக்கி எடுப்பாங்க நாளைக்கு எடுப்பாங்கன்னா, நேற்று பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லியிருந்தாங்க. போயிட்டு அட்மிட் ஆகி மறுநாள் தான் எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. போய் பார்த்தா kidney யில் இன்னும் கொஞ்சம் கல் இருக்குது, அதனால வந்து இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும்ட்டாங்க. இந்த இது இங்கே தெரியுது பாருங்க, இந்த ஸ்ப்ரிங்கிங், நான் தமிழில் சொல்லணும்னா எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, கம்பின்னு கூட சொல்லலாம். இந்த ஸ்டென்ட்டு இருக்கிற வரைக்கும் நான்வெஜ் எடுத்துக்கக்கூடாது. ஒவ்வொரு பேர் ஒரு ஒரு பேருக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்குமா கல். கல்லுனா கால்சியம் கல் இருக்கான், அப்புறம் ஏதோ ஒரு கல்லெல்லாம் சொல்கிறாங்க, அந்த மாதிரி இருக்குது. இது ஏன் சொல்ல வரேன்னா, ஆப்ரேஷன் பண்ணும் போகும்போது ஃபஸ்ட்டு போயிட்டு ஒரு ஸ்கேன் பண்ணோம், ஒரு சிடிசி ஸ்கேனு, ஒரு அல்ட்ரா ஸ்கேனு, இதெல்லாம் எடுத்தோம். எடுத்தால் பார்த்தா அதில் பெரிய சைஸ் கல்லாக இருந்தது. எப்படின்னா நான் என்னடா இதெல்லாம் இருக்குமோ அப்படின்றலாம் நினச்சிட்டு இருந்தேன். இது ஏன் சொல்கிறேன்னா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, இதோட வலியெலாம் ரொம்ப கஷ்டம்.
இந்த சிடிசி ஸ்கேன் தான் எடுத்தோம் ஃபஸ்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரைட் ஹேண்ட் சைடில் இந்த ஒரு கல், இந்த சைஸ் தான் அந்த கல் இருந்தது, பெரிய சைஸு இதோட கல். அதை வந்து ரிமூவ் பண்ணி யூரின் போகிற வழியில் வந்து ஒரு டியூப் ஃபிட் பண்ணிட்டாங்க. அந்த டியூப் இருந்து ஒரு வாரம் இருந்தது. ஆனால் கொடுமையான விஷயம், அந்த டியூப் இருக்கும்போது யூரின் போகும்போது துடி துடிப்போம் பாருங்க, ரொம்ப கொடுமையான விஷயம். ஏன்னா அந்த கஷ்டத்தில் நீங்கள் அனுபவிக்காதீங்க. கல் சின்னதாக இருக்குது அப்படின்னும் போதே தயவு செஞ்சு ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கோங்க. நீங்கள் வாழைத்தண்டு சாறு தான் குடிங்க, இல்லை அது என்ன ஒரு இலை சொல்லுவாங்களே, கள்ளி ரணக்கல்லி இது குடிங்க, இல்லை அது என்ன நிறைய நாட்டு மருந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் சின்ன சைஸ் கல் இருக்கும்போதே கிளியர் பண்ணிக்கங்க தயவு செஞ்சு. அப்படி இல்லைன்னா என்ன மாதிரி முதுகில் ஹோல்ஸ் போட்டு டியூப் வச்சு யூரின் பைக்கும் கிட்னிக்கும் ஒரு ஸ்டென்ட்டு வச்சு அது ஒரு ஒரு மாதம் 2 மாதம் வச்சு சரியாக நடக்க முடியாத, வெயிட் எடுக்க முடியாமல், வேலை வெட்டிக்கு போக முடியாமல், இந்த மாதிரி காசுக்கு காசும் செலவு, உடம்போட வலியும் சரிதான், வீட்லேயும் ஒரு வேலை செய்ய முடியாது, நிம்மதியும் போயிடும். இதெல்லாம் உங்களுக்கு வரக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு உங்கள் உடம்ப நல்லா கவனிச்சுக்கோங்க. தண்ணி நிறையா குடிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டென்ட்டு வச்சு ஆப்ரேஷன் பண்ணி ஸ்டென்ட்டு கரெக்டாக வச்சுருக்காங்க, அந்த கல் கிளியர் ஆச்சுன்றதுக்காக. இது போன வீக்கில் பார்த்தீங்கன்னா அப்புறம் திரும்ப போயிட்டு ஒரு ரிவ்யூ போனோம். அப்போ வந்து டெஸ்ட் பண்ணாங்க, ஒரு சிடிசி ஸ்கேனு, அப்புறம் யூரின் கல்ச்சர் டெஸ்ட்டு கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா கல்ச்சர் டெஸ்ட்டில் பாசிட்டிவ், எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு வந்துருச்சு. ஆனால் ரெண்டாவது இது வந்து ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி எடுத்த ஸ்கேன். இருங்க இதை வச்சிடுறேன். ஆப்ரேஷன் பண்ணின பிறகு முந்தின நாள் எடுத்த ஸ்கேனை பாருங்கள். இது வந்து இன்னொன்று இங்கே பாருங்கள், அந்த ஸ்டென்ட் இருக்குங்களா, அந்த கம்பி தெரியுதுங்களா? இப்போ வந்து இன்னும் சின்ன சின்ன கல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது வந்து இப்போவே உடனே அந்த ஸ்டென்ட்டு உள்ளே இருக்க கம்பி எடுத்துட்டா திரும்பவும் உங்களுக்கு கல் வரும், உங்களுக்கு தான் கஷ்டமாக இருக்கும். திரும்ப ஒரு டைம் வந்து ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி வரும். அந்த கல்லெல்லாம் கிளியராக ஆகணும்னா தண்ணி நிறையா குடிங்க, அந்த ஸ்டென்ட் இருக்கிறது நல்லதுன்னு சொல்லிட்டு அந்த ஸ்டென்ட்டை வச்சு திரும்பவும் டேப்லெட் கொடுத்துருக்காங்க. ஏங்க இவ்வளோ நாள் வரைக்கும் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கேன், ஒரு வேளை டேப்லெட் எடுத்துக்கிறேன், 2 வேளை எடுத்திருக்கேன். ஆனால் 2 மாதமாக தான் தொடர்ந்து மாத்திரை மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். என்னால் முடியல. அது மட்டும் பரவாயில்ல, யூரின் போகும்போதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன, எல்லாருக்கும் ஒரு இதுதான், யூரின் போகும்போதெல்லாம் அந்த ஸ்டென்ட் இருக்கிறதெல்லாம் அவ்வளோ ஒரு வலி, அவ்வளோ ஒரு துடி துடிச்சு போகிறேன்.
டாக்டர்கிட்ட சொன்னேன், அந்த ஸ்டென்ட் வச்சுருக்கிறதால யூரின் போய் முடியும் போது அப்படி தான் பெயின் இருக்கும்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் ஓப்பனாக ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக மட்டும்தான் சொல்கிறேன். சாதாரணமாக நினைப்போம், கிட்னியில் ஸ்டோன் தானே, அதெல்லாம் பார்த்துக்கலாம் விடு. இதெல்லாம் ஒரு இப்போது நான் ஒரு ஆப்ரேஷன் பண்ணி வீடியோ அப்டேட் பண்ணியிருந்தேன். அதுக்கே நிறைய பேர் சொல்கிறாங்க, ஏம்மா ஹாஸ்பிட்டலில் போய் ஆப்ரேஷன் பண்ணிட்டேன், நிறைய நாட்டு மருந்துலாம் இருக்குது, உடனே எப்படியாப்பட்ட கல்லானாலும் கரைச்சாங்க. அதெல்லாம் உண்மையாக சொல்கிற பொய். ஏன்னு கேட்டிங்கன்னா 2023 10 mm கல் இருக்குன்னாங்க. இது மாதிரி தான் எல்லாரும் சொல்கிற பேச்சை கேட்டு எங்கேயோ கல் எடுக்கிற கல் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு மசாஜ் மாதிரி பண்ணி கல் வெளியே வந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்க. அதையும் நான் நம்பி கேர்லெஸ்ஸாக விட்டு இன்றைக்கி யார் கஷ்டப்படுறது? நான் தான் கஷ்டப்படுறேன். சில பேருக்கு வந்து கிட்னிலாம் ஃபெயிலியரே ஆகிருக்கு. kidney ஃபெயிலியர் ஆகுது வந்து சரக்கு அடித்தா தான் ஃபெயிலியர் ஆகுது, தம் அடித்தா தான் ஃபெயிலியர் ஆகுது, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம சரியான தண்ணி, நிறைய தண்ணின்னா வாட்டருங்க, அதுக்காட்டி குவாட்டருக்கு போயிடாதீங்க. தண்ணி நிறைய குடிக்காமல் சரியாக சாப்பிடாம இருந்தாலும், யூரின் அடக்கி வச்சுட்டு யூரின் போகாமல் இருந்தாலும் கிட்னியில் கல் வர வாய்ப்பு இருக்குது. எல்லாரும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கிட்னியில் கல் வருது, kidney ஃபெயிலியர் ஆகிறது, இதுக்கு எல்லாமே வந்து சரக்கு தம்மு தண்ணி இதெல்லாம் கிடையாது. நம்ம தண்ணி பச்சை தண்ணி குடிக்கலனாலும் கல் வரதான் செய்யும், ப்ராப்ளம் வரதான் செய்யும். அப்படி வந்துச்சுன்னா இங்கே பாரு, கட்டு கட்டாக ரிப்போர்ட்டு தான் இருக்குது. இதெல்லாம் வந்து எவ்வளோ ரிப்போர்ட் பாருங்கள். ஹாஸ்பிட்டல் இங்கே பாருங்கள், இதெல்லாம் என்னவோ புக்கு போட்டு வச்சுருக்க மாதிரி வச்சுருக்கோம் பாருங்கள். தினம் தினம் எவ்வளோ டேப்லெட் எடுக்கிற, எந்தெந்த இன்ஜெக்ஷன் போடுறேன், என்ன ட்ரிப்ஸ் போடுறேன் அப்படின்ட்டு. இது ஒரு எக்ஸ்ரே, இது ஒரு சிடி ஸ்கேனு, இது ஒரு சிடி ஸ்கேனு, பத்ததுக்கு இன்னும் இந்த ஒரு இது உள்ளெல்லாம் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த கஷ்டங்கள் நீங்கள் படாதீங்க. பணம் போகிறோன்னா பரவாயில்ல, சம்பாரிச்சுக்கலாம். ஆனால் உடம்பு வீக் ஆயிடுச்சுன்னா, எனக்குலாம் வந்து கிட்னியில் கல் இருந்தாலும் kidney வந்து நார்மல் சைஸை விட ரொம்ப பெரிய சைஸ் ஆகி kidney ஃபெயிலியர் அளவுக்கு ஆகிடும்ட்டாங்க. கிரிட்டிக்கல் ஸ்டேஜ் இது, உடனே ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும்னாங்க. உங்கள் நிறைய பேர் வீடியோ பார்க்குறாங்களா, உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா, இது ஒரு பொழப்பான்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்த நமக்கு தெரிகிற விஷயத்த நம்ம பட்ட கஷ்டத்தை ஷேர் பண்ணுறதால, ஓ நாளைக்கு நமக்கு ஏதாவது இது மாதிரி ஆச்சுன்னா இப்படி தான் பிரச்சனை வரும், நம்ம சேஃபாக இருக்கலாம்னு ஒரு சில பேர் இருப்பீங்க. அவங்களுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ, தப்பாக எடுத்துக்காதீங்க. அதனால் வந்து எப்படிப்பட்ட வேலை இருந்தாலும் எப்படிப்பட்ட இதுவாக இருந்தாலும் சரிதான், தண்ணி நிறைய குடிங்க. ஏன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ ஸ்கேன், எவ்வளோ ரிப்போர்ட். அதில் அதை வீட்டில் இருக்கவங்களையும் கஷ்டப்படுத்தி அவங்களையும் நிம்மதியாக வேலைக்கு போக விடாமல் தினம் தினம் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு எல்லாரும் நினைப்பாங்க இவளுக்கு என்னடா அப்படின்னு. பார்க்குறவங்களுக்கு என்னங்க, வாய் பேசிட்டு போவாங்க, போகிற போக்கில் ஏதோ பேசிட்டு போவாங்க. அவங்க அவங்க கஷ்டம் அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். ஏதோ சொல்லுவானே, உனக்கு என்னடா நீ ஜாலியாக இருக்க, எறா அந்த செருப்பு அப்படின்ற மாதிரி இருக்குது. அவங்க அவங்க கஷ்டம் அவங்கவுங்களுக்கு தான் தெரியும்.
ஏன்னா இவ்வளோ ஸ்கேனெல்லாம் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. வீட்டில் இருக்கவங்களும் நிம்மதியாக இருக்க முடியல, வேலைக்கு போக முடியல. இவங்க என்ன பார்த்துக்குவாங்களா, இல்லை பணம் சம்பாதிப்பாங்களா, என்ன பண்ணுவாங்க? எல்லாருக்கும் எவ்வளோ கஷ்டம் இருக்குது. அதனால் வந்து உங்கள் வீட்டில் உள்ளவங்கள நீங்கள் கஷ்டப்படுத்தக்கூடாது, உங்களையும் கஷ்டப்படுத்திக்க கூடாதுன்னா உங்கள் உடம்ப நல்லபடியாக கவனிச்சுக்கோங்க. சரியா? 1000 பேர் நமக்கு சப்போர்ட் பேசுவாங்க, கொள்வாங்க. நாளைக்கு நமக்கு ஒன்றுனா ஒரு நாய் கூட வந்து கிட்ட நிற்காது. சரியா? சொந்தமாக இருக்கட்டும், சொந்த பந்தமாக இருக்கட்டும், இல்லை வந்து காசு பணம் கொடுத்து உதவும் எவனும் வரமாட்டான். நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் வந்து நிற்கவும் எவனும் வரமாட்டான். பேச்சுக்கு வேணால் சொந்த பந்தம் உறவு அப்படின்னு சொல்லிக்குவாங்க. ஆனால் ஒரு நாள் நம்ம கூட தங்கி நம்மளை பார்த்துக்கிறது யாரும் இருக்க மாட்டாங்க. நம்ம வீட்டில் நம்ம வீடுனா ஒரு கணவனுக்கு மனைவி, இப்படி தான் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே அட்ஜஸ்ட் பண்ணி, பொண்டாட்டிக்கு ஒன்றுனா புருஷன் பார்த்துக்குவாங்க, புருஷனுக்கு ஒன்றுனா பொண்டாட்டி பார்த்துக்குவாங்க. அதை விட நல்ல மனசு இருந்தால் ஐயோ நம்ம இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கவும் நிறைய பேர் இருக்காங்க. நான் எல்லாரையும் குறிப்பிட்டு சொல்ல, ஆனால் எனக்கெல்லாம் பார்த்துக்க யாருமே கிடையாது என்னோட ஹஸ்பண்ட் விட்டா.